வணக்கம், என் பேர் வள்ளி, எனக்கு வயசு அறுபது. நாங்கள் வந்து சென்னையில் முகப்பேரில் இருக்கிறோம். இவங்க எங்கள் ஹஸ்பண்டு மிஸ்டர் பஞ்சநாதன், இவங்க ஒரு ரிட்டையர்டு இன்ஜினியர். எங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு. இதில் ரெண்டு பேருக்குமே சின்ன வயசுலேருந்தே கார்டனிங்கில் சின்ன வயசுலேயே இன்ட்ரெஸ்ட் இருந்தது. ஸோ அது இப்போ ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் இது தானாகவே வெளியில் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இது வந்து நாங்கள் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் தான் வச்சுருக்குறோம். ஆரம்பித்து ரெண்டு வருஷம் தான் ஆகுது, அதுலேயே நல்லா டெவலப் ஆகிடுச்சு. முதல்ல ஆக்சுவலாக சார் தான் ஒரு பத்து தொட்டி வச்சு பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு டாக்டர் வந்து நீங்கள் வெயிட் தூக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நீ பார்த்துக்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் அதுக்கப்புறம் நான் எடுத்து செய்ய ஆரம்பித்தேன். நானே எதிர்பார்க்காத அளவுக்கு நல்லா வந்தது. இது எல்லாமே இயற்கை உரங்களை பயன்படுத்தி தான் செய்கிறோம், எதுவுமே ரசாயன உரம் கிடையாது. ரெண்டாவது முக்கியமாக இது வந்து அப்படியே ஃபுல்லாக எல்லாமே நைன்ட்டி பர்சன்ட் ஸ்கிராப் மெட்டீரியல்ஸ் வச்சு தான் பண்ணியிருக்கேன். எதுவுமே விலைக்கு வாங்கலை. ஒன்லி பழைய ஃப்ரிட்ஜு, பழைய வாட்டர் can, பழைய காய்கறி கூட இதெல்லாம் வச்சு தான் பண்ணியிருக்கேன். ஒன்லி இந்த ஸ்டாண்ட்லாம் மட்டும்தான் வாங்கியிருக்கேன். முதல்ல ஆக்சுவலாக வெறும் சாக்கு பை வச்சு தான் ஆரம்பித்தேன், ஒன்றும் எந்த செலவும் பண்ணலை அப்படியே. அது ஆக்சுவலாக பட் நல்லா வர ஆரம்பிச்சதுனால, செடியெல்லாம் நல்லா வளர ஆரம்பிச்சதுனால அப்புறம் ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சமாக செலவு பண்ணோம். காம்பவுண்டால் ஓரம் பூரா பழைய ஃப்ரிட்ஜ் அனுப்பி வடிக்கி அதில் கொடி வகை காய்கறிகளையும் நடுவில் வாட்டர் கேன்லாம் வச்சு அதில் செடி வகை காய்கறிகளையும் வச்சுருக்கிறேன். Because அந்த வெயிட்டுக்கு ரொம்ப நல்லது, வெயிட்டு வந்து நல்லா தாங்கும், ஓரத்தில் வச்சுட்டா ரொம்ப நல்லது. அதனால அது மாதிரி பண்ணேன். அதனால எங்களுக்கு வந்து நல்ல வசதியாக செட் பண்ண முடிஞ்சுது. பழைய ஃப்ரிட்ஜு, பழைய ஸ்கிராப் மெட்டீரியல்ஸ் விற்கிறவங்கள்ட்ட நான் சொல்லி வச்சு ரெண்டு மூணு ரெண்டு மூணாக வாங்கி வாங்கி தான் கலெக்ட் பண்ணேன். எல்லாத்தையும் எல்லாத்தையும் வாங்கி எல்லாத்துக்கும் ஒயிட் பெயிண்ட் பண்ணியிருக்கேன். Because அப்போ தான் அது சன்லைட்டை ரிஃப்ளெக்ட் பண்ணும், சூடு தாக்காது செடியங்கிறதுனால எல்லாத்துக்குமே ஒயிட் பெயிண்ட் அடிச்சிருக்கேன். இது ரெண்டு மூணு ஃப்ரிட்ஜு ரெண்டு மூணு ஃப்ரிட்ஜாக தான் சொல்லி சொல்லி ஸ்கிராப் மெட்டீரியல்ஸில் வாங்கினேன். அப்புறம் இந்த வாட்டர் கேன்ஸும் நான் வந்து தண்ணி போடுறவங்கள்ட்ட சொல்லி பத்து பத்து கேனாக வாங்கி அதை மேலே வெட்டிட்டு ஒயிட் பெயிண்ட் அடித்து ஓட்டை போட்டு எல்லாமே ரெடி பண்ணியிருக்கேன். பழைய காய்கறி கூடையும் அதுவும் பழைய பேப்பர் கார்டவங்கள்ட்ட சொல்லி தான் வாங்கினேன். ஸோ அதனால எனக்கு காஸ்ட் அதிகமாக ஒர்க் அவுட் ஆகல. ஃபுல்லாக நான் மண் விலை கொடுத்து வாங்கலை. மண்ணெல்லாம் ஒரு மூட்டை இரநூத்தம்பது ரூபா விற்கிது. எல்லாமே ஃபுல்லாக வாங்கினா நிறைய காஸ்ட் ஒர்க் அவுட் ஆகும். ஸோ நான் கொஞ்சம் பொறுமையாக தான் என்ன பண்ணேன், ஒவ்வொரு ஃப்ரிட்ஜாக வாங்கி செட் பண்ணிவிட்டு வீட்டில் இருக்கிற காய்கறி வேஸ்ட்டு, தோட்டத்தோட கார்டன் வேஸ்ட்டு, சுற்றி இருக்கிற மரங்களோட இலை தழைகளெல்லாம் போட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சம் மண் தூவி டபிள்யூடிசி தெரிச்சு தெளித்து ரெடி பண்ணோம்னா ஒரு ரெண்டு மூணு மாதத்துல நமக்கு ரெண்டு மாதத்துலேயே ஒரு ஃப்ரிட்ஜ் நிறைய மண் அப்படியே சேர்ந்து போயிடும். அது வந்து நல்ல உரமாகவும் இருக்கும், இயற்கையான உரமாகவும் இருக்கும். நான் நான் அதிகம் அவ்வளவுக்கும் மண் வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. அது ஸ்லோவாக அந்த ரெண்டு வருஷத்தில் நான் சேர்த்தேன். இவ்வளவும் ஃபுல்லுக்கும் மண் நான் வாங்கலை. தொழு உரம் மட்டும் வாங்கியிருக்கோம், கொக்கோ பித்து வாங்கியிருக்கோம். அந்த கொடி வகை காய்கறிகள் நல்லா படர ஆரம்பிக்கும் அப்படின்னு வந்துட்டு நாங்கள் என்ன பண்ணோம், இந்த மாதிரி ஸ்லாட்டட் ஆங்கிள் ஸ்கிராப்பில் சொல்லி தான் வாங்கினோம். இது இந்த அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மொத்தம் பன்னெண்டு ஸ்லாட்டட் ஆங்கிள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். எல்லாமே ஒரு எட்டு இது காம்பவுண்ட் வாலில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாலு மட்டும் நடுவில் ஒரு சின்னதாக கட்டை கட்டி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த ஒயர் வந்து பிளாஸ்டிக் கோட்டட் ஒயர்னு ஹார்ட்வேர் ஷாப்பில் கட்ட கிடைக்கும். அதை ஃபுல்லாகவே இந்த அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்குமே கட்டிட்டோம். அதை ஃபுல்லாகவே கட்டிட்டோம். அதனால கொடி எந்த இடத்துக்கு போனாலும் பிரச்சனை இல்லை எங்களுக்கு.
நெட்டெல்லாம் அந்த விலை கொடுத்து நெட்டு வாங்குறாங்க, பிளான்ட் நெட்டு, அதெல்லாம் வந்து கொஞ்ச நாள் ஆனால் மக்கி போயிடும். பட் அதே சமயத்தில் இது ஒன்றுமே ஆகாது. இந்த பிளாஸ்டிக் கோட்டட் நெட்டு வந்து எதுவுமே எத்தனை வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கும். அதனால இதை கட்டிட்டோம். அதனால அது நல்லாவே இருக்குது. அப்புறம் வந்து சாயில் மிக்ஸ் வந்து மெயினாக சாயில் மிக்ஸ் தான் இவ்வளோ நல்லா வந்தது காரணம்னு நினைக்கிறேன். அது வந்து மெயினாக ஈக்குவல் அமௌண்ட்டு, ஒரு கொக்கோ பித்து, மண், தொழு உரம் எல்லாமே ஈக்குவல் அமௌண்ட், ப்ளஸ் கொஞ்சம் வேப்ப முன்னாக்கு, ப்ளஸ் அஞ்சு உயிர் உரங்கள், மெயினாக அஞ்சு உயிர் உரங்கள் கலந்துருக்கேன். Azospirillum, Pseudomonas, phosphobacteria, Trichoderma viride, Rhizobium அப்படிங்கிற அஞ்சு உயிர் உரங்களையும் each hundred grams, fifty to hundred grams கலந்து எல்லாத்தையும் கலந்து ஒரு ஒரு த்ரீ டேஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் கேனில் கரெக்டாக ஃபில்லப் பண்ணி அது ஒரு த்ரீ த்ரீ வீக்ஸ் அப்படியே இருக்கணும். த்ரீ வீக்ஸ் கழித்து தான் அதில் வந்து பிளான் பண்ணணும். விதை போட்டாலும் சரி, செடி வச்சாலும் சரி, அதுக்கப்புறம் வச்சாதான் அது நல்லது. அதுக்கு முன்னால் வச்சுட்டா செடி வந்து நல்லா இருக்காது. அது நல்லா அந்த பாக்டீரியெல்லாம் டெவலப் ஆனதுக்கப்புறம் தான் அதில் வந்து நம்ம செடி வைக்கணும். இதுதான் வந்து மெயின் சீக்ரெட்னு நினைக்கிறேன். அந்த சாயில் மிக்ஸ் தான் மெயினாக. இதில் கீரை, இந்த மாதிரி முள்ளங்கி இதெல்லாம் பழைய காய்கறி கூடையில் போட்டிருக்கேன். அது ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். எந்த வேர் வந்து எப்படி போகுன்றதை பொறுத்து அதுக்கு தகுந்தான அதுக்கு தகுந்த கண்டெய்னரில் நம்ம வைக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். கொடி வகை காய்கறி எனக்கு ரொம்ப நாள் ஆசை, அந்த நீள் புடலை, பாம்பு புடலங்காய் அப்போ வைக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. அதை வச்சு நான் ஊர்லேருந்து இந்த விதை ஸ்பெஷலாக வரவழைச்சி அது வச்சேன்னா அது ரொம்ப நல்ல ஒரு புடலங்காயும் ஒன்று ஒன்று அஞ்சரை அடி ஆறு அடி இருக்கும். இதில் மெயினாக என்னன்னாக்கா சொல்கிறது ஆர்கானிக் வெஜிடபிள்ஸ் அதிக சுவையாக இருக்கும்லாம் சொல்கிறத விட எங்களுக்கு வயசான காலத்தில் அதிக சந்தோஷத்தை கொடுக்குது அப்படிங்கிறது தான் இதில் மெயின் திங். ரெண்டாவது நல்ல எக்ஸசைஸ் கிடைக்குது. எனக்கு இப்போ அறுபது வயசாகுது. நானே தான் ஃபுல்லாக ஒரு வருஷத்துக்கு ரெண்டு நாள் அல்லது மூணு நாள் தான் ஆள் வச்சுருக்கேன். மீதி எல்லாம் நானே தான் பண்ணேன். சாருக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்போ இது ரெண்டாவது லாபம். மூணாவது நல்ல பொழுதுபோக்கு. இன்னும் இன்னொன்று கடையில் கிடைக்காத காய்கறிகளையே நம்ம வச்சுக்க முடியும். ஒன்று இந்த நீள் புடலங்காய், சிகப்பு பசலைக்கீரை, முள்ளு கத்திரிக்காய், இது மாதிரி காய்கறிகளை இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக போட்ட கீரை இதெல்லாம் நம்ம கடையில் கிடைக்காத காய்கறிகளை நம்ம வச்சுக்க முடியும். இது ஒரு பெரிய லாபம் இதில். ரெண்டாவது திராட்சை வச்சேன். One one and one and half years ஆகுது. இப்போ திராட்சையும் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. டிராகன் ஃப்ரூட் வச்சுருந்தேன். அதுவும் ஒரு மூணு நாலு பழம் எடுத்துட்டோம். ஆக்சுவலாக இப்போதைக்கு பழம் இல்லை. பீர்க்கங்காய், பரங்கிக்காய், பரங்கிக்காய் தரையில் தான் போடணும் போடுவாங்க. ஆக்சுவலாக தரையில் தான் அது வரும்பாங்க. எனக்கு சரி தரையில் போட முடியாது, பட் எனக்கு ரொம்ப ஆசை பரங்கி பிஞ்சுன்னா அது மார்க்கெட்டில் கிடைக்காத ஒரு விஷயம், அதை போடணும்னு ஆசை. அதை போட்டு அதையும் பழைய ஃப்ரிட்ஜிலே போட்டு பந்தலே ஏற்றிட்டோம். வந்து இப்போ பரங்கி பிஞ்சு இங்கேயே காய்ச்சிருக்கு. ஆக்சுவலாக முதல்ல ஒன்று ரெண்டு பறிச்சிட்டோம். இப்போ இது மறுபடியும் இப்போ ஒன்று இருக்குது. முள்ளு கத்திரிக்காய் அது மார்க்கெட்டில் கிடைக்காத ஒரு விஷயம். முள்ளு கத்திரிக்காய் இன்னும் சிறகு அவரையெல்லாம் வைக்கணும்னு ஆசை. இன்னும் அடுத்த வருஷம் அதெல்லாம் ட்ரை பண்ணலாம். மூலிகை செடிகள் எல்லாமே வச்சுருக்கேன். ஒரு பத்து விதமான மூலிகைகள் இருக்கும் வச்சுருக்கேன். அதான் என்னுடைய இது என்னன்னாக்கா, இப்போ சென்னையில் இருக்கிறவங்கெல்லாம் ஃப்ளாட்டில் முக்கால்வாசி பேர் ஃப்ளாட்டில் தான் இருப்பாங்க. ஸோ எங்கள்கிட்ட என்ன இருக்குது, ஒரு பால்கனி தானே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட மூலிகை செடிகளை ஒரு ஏழு எட்டு விதமான மூலிகைகள், பர்டிகுலராக கருந்துளசி, கத்தாழை, லெமன் கிராஸ், ஓமவல்லி, மின்ட் துளசி, பிரண்டை, இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக வளர்க்கலாம். இதுக்கு வந்து அது ஒரு ஸ்பெஷலான சாயில் மிக்ஸ் எல்லாம் தேவையில்லை. அதிகமான கஷ்டப்பட்டு மெயின்டைன் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. இதெல்லாம் சும்மா சாதாரண சாயில் மிக்ஸில் வச்சாலே ஈஸியாக வந்துடும். ஒரு பால்கனியில் ஒரு பத்து தொட்டியோ எட்டு எட்டு தொட்டி வச்சு மூலிகைகளை வச்சு டெய்லி ஒரு விதமான மூலிகை எடுத்து ஒரு புடி எடுத்து சமையலில் த தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வந்து சமையலில் சேர்த்துருவோம் நான் எப்போதும். அதுதான் என்னென்னா, டெய்லி ஈவினிங் நான் வந்து காய்கறி கீரை பறிக்கும்போது ஒரு ஒரு ஏதாவது ஒரு மூலிகையும் சேர்த்து பறிச்சிருவேன். அது ஒரு ரெண்டு பொடி இருக்கும். அதை வந்து ஒரு தம்ளர் தண்ணியில் கொதிக்க வச்சிருவேன். கொதிக்க வச்சு அந்த தண்ணியை ரசத்துலேயோ குழம்புலையோ கூட்டுலையோ எதில் வேணாலும் நம்ம சேர்க்கலாம். சேர்த்துட்டோம்னா அது குடும்பத்தில் எல்லாருக்குமே அந்த மூலிகையோட பலன் வந்து ஈஸியாக போய் சேர்ந்துடும். அதை வந்து எல்லாருக்கும் சொல்லிக்கணும்னு ஆசைப்பட்றேன். அந்த மூலிகை பர்டிகுலர் மார்க்கெட்டில் கிடைக்காத விஷயம் இந்த மூலிகைகள், அதை நம்ம வச்சுக்கலாம் ஈஸியாக. இப்போ நான் எல்லா செடியையும் உங்களுக்கு முதல்லேருந்து கடைசி வரைக்கும் ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்கள். முதல்ல துளசி. இதுக்கு துளசி மாடம் கூட ஜஸ்ட்டு அந்த வாட்டர் கேன்லேயே ஒயிட் மஞ்சள் கலர் பெயிண்ட் அடித்து குங்குமம் மாதிரி வச்சு வச்சுட்டேன் நான். இது டெய்லி நாங்கள் வந்து காலையில் இஞ்சி டீ போடும்போது இந்த கருந்துளசியை யூஸ் பண்ணிக்குவோம். இந்த பழைய ஃப்ரிட்ஜு தான் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கரெக்டாக ஒரு ஃப்ரிட்ஜுக்கு நிறைய கொடியும் வச்சிருக்கக்கூடாது. ஆக்சுவலாக ரெண்டு கொடி தான் வைக்கணும். ரெண்டு கொடி வச்சா தான் நல்லா காய்க்கும். ரெண்டு கொடி பீர்க்கங்காய் வச்சுருக்கேன். இந்த ஓரத்துலலாம் வந்து முடக்கத்தான் வச்சுருக்கேன். அதை இந்த இந்த பக்கம் ஏற்றி விட்டுருவேன். அப்போ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பீர்க்கங்காய் ரெண்டு காய் இருக்குது பாருங்கள். முதல்லையும் நாலஞ்சு எடுத்துட்டோம் நாங்கள். இப்போ பீர்க்கங்காய் வந்து ஒரு நல்லா காய்க்கக்கூடிய காய்கறி, ரொம்ப ஈஸியாகவும் வளரும். எல்லாருமே போடக்கூடிய காய்கறி. கீரை மாதிரி ஒரு கொடி காய்கறியில் ஈஸியாக போட்டு பிளான்ட் பண்ணக்கூடிய காய்கறி பீர்க்கங்காய். அது வந்து நம்ம பீர்க்கங்காய் உள்ளே இருக்கிற காயும் யூஸ் பண்ணிக்கலாம், வெளியில் இருக்க தோலையும் நம்ம வந்து துவையல் அரைச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கி துவையல் அரைச்சா ரொம்பவே நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் மோரலஸ் எல்லா தொட்டிலையுமே நான் பிளான்ட் பண்ணியிருப்பேன். அது ஏன்னாக்கா சின்ன வெங்காயத்தோட அந்த காரத்துக்கு எந்த வேர்ப்புழு வந்து தாக்காது எந்த செடியையும். அதுக்காக எல்லாத்துலேயுமே வச்சுருப்பேன். அது டபுள் the purpose. நம்ம அதை எப்போ வேணாலும் கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம், அது மறுபடியும் வளரும். அது மாதிரி நம்மளுடைய நான்வெஜ்லாம் ப்ரிப்பேர் பண்ணோம்னா கடைசியில் அதை சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி பெரட்டி எடுத்தோம்னா நல்லா ரொம்பவே நல்லாயிருக்கும். சிகப்பு தண்டுக்கீரையும் அதே தொட்டிலேயே, அது ஆக்சுவலாக தானாகவே வளர்த்துது, நாங்கள் விட்டுட்டோம். அது நல்லா ஆக்சுவலாக ஆறு அடி உயரத்துக்கு மேலே இருந்தது, கொஞ்சம் கட் பண்ணிட்டோம். மேலே கொஞ்சம் இதாகிடுச்சுன்னு கட் பண்ணிட்டோம். இப்போ அது விதைக்காக விட்டுருக்கோம். ஆக்சுவலாக தண்டை வந்து வெட்டி சாம்பாரில் போட்டுருவோம், கீரையாக பொரியல் பண்ணலாம், ரொம்ப நல்லது. புடலங்காய் இந்த அறநூறு ஸ்கொயர் ஃபீட்லேயே மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து புடலங்காய் தொங்கும். ஒன்று ஒன்றும் அஞ்சரை அடி இருக்கும். ரொம்ப அதிசயமாக இருக்கும். கீழேருந்து படிக்கிற பிள்ளைங்க, வளர்கிற பிள்ளைங்களாம் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு சட்டுன்னு ரொம்ப ஆச்சரியப்படு, என்ன இது என்ன மரம்னு நினச்சோம், டக்குன்னு பயந்துட்டாங்க. என்ன இப்படி இவ்வளோ பெரிய புடலங்காயை இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து பார்த்ததே கிடையாது. ஏன்னா மார்க்கெட்டில் சின்ன சின்ன குட்டை புடலங்காய் தான் வருது. ஏன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு கஷ்டமாக இருக்குன்னு இப்போ இதை வந்து யாருமே கொண்டு வர்றதில்ல. இது நம்ம பாரம்பரியமான புடலங்காய். இது கிராமங்களில் தான் அப்போல்லாம் வளர்ச்சிருந்தாங்க. இப்போ நான் இதை க சிட்டியில் கொண்டு வந்து வைக்கணுன்னே வச்சு இதை வளர்த்தேன். ஒவ்வொன்றும் அஞ்சரை அடி இருக்கும்.
இதில் நான் விதைக்கும் விட்டுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா ஆரஞ்சு கலரில் ஒரு ரொம்ப அழகாக இருக்கும் அந்த பழம். அது வந்து எல்லாருமே பார்த்துருக்க முடியாது. இந்த புடலங்காய் ஒன்று ஒரு காய் போதும், ஒரு குடும்பத்துக்கு ஒரு நாளைக்கு ஒரு காயே போதும். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா புடலங்காயிலையும் கல் சின்னதாக ஒரு கல் கட்டி தொங்க விட்டுருப்போம். அது ஏன்னா அதர்வைஸ் இந்த கா காய் வந்து அப்படியே இல்லாட்டி சுருட்டிக்கும், இந்த மாதிரி நீளமாக வளராது. அதுக்காக ஒரு ஒரு ஜான் வளர்ந்தோடனே லைட்டாக அதில் சாஃப்டாக அழகாக கல் இது கட்டி தொங்க விட்டுருவோம். இது ஆக்சுவலாக சின்ன வயசில் பார்த்தது, இதை செய்யணும்னு முடிவு பண்ணி நாங்கள் இதை செஞ்சு சாதிச்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பரங்கிக்காய் பந்தல்லையே பந்தலிலே பரங்கிக்காயின்னு இது ரொம்ப அதிசயம். அது முதல்ல ஒரு காய் ஆக்சுவலாக இதை விட பெருசாகவே இருந்தது. அது ப பறிச்சிட்டோம். இது ரெண்டாவதாக இந்த காய் வந்திருக்கு. இதை பார்த்தீங்கன்னா இதை பறிச்சிங்கன்னா ஒரு குடும்பத்துக்கு ரெண்டு நாளைக்கு சமைக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கும். இது இது பிஞ்சிலேருந்து இப்போ ஒரு ரெண்டு டூ த்ரீ வீக்ஸ் ஆயிடுச்சு. இது இப்போ இந்த காய் இது ஆக்சுவலாக விட்டால் இது இன்னும் டபுள் the size வரும். ஆக்சுவலாக மேலே வந்து எல்லா விதமான கொடிகளோட இலைகளும் தெரியும். இதில் நடுவில் பெரிய பெரிய இலையாக இருக்கிறது தான் பரங்கி இலை. பரங்கி இலை இலைகளும் ஆக்சுவலாக நம்ம கீரை மாதிரி யூஸ் பண்ணலாம். இது நிறைய பேருக்கு தெரியாது, அது தெரிஞ்சுக்குங்க. அதில் ஒரு பூ அழகாக இருக்கும் பாருங்க, அந்த பூ பிஞ்சோட ஒரு பூ இருக்குது. இது எலுமிச்சை, இது தானே வளர்ந்தது தான். ரெண்டு வருஷமாக வளர்த்துட்டு இருக்கேன். பட் இன்னும் காய்க்க ஆரம்பிக்கல. ஸோ அதனால என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னாக்கா, மாடி தோட்டத்துக்கு ஹைப்ரிட் ஃப்ரூட்ஸ் மட்டும் வைங்க. இது வந்து தானாக முளைச்சதை வைக்கிறது அவ்வளோ தூரம் அட்வைசபிள் இல்லைன்னு நினைக்கிறேன். அதை சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ரெண்டாவது இது பேர் மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை. மஞ்சள் கரிசலாங்கண்ணி இப்போல்லாம் எங்கேயும் பார்க்க முடியறதே இல்லை. ஒரிஜினலாக இது பாருங்க, இது மஞ்சளாக பூக்கும். அதான் மஞ்சள் கரிசலாங்கண்ணி. இப்போ தான் இது சின்னதாக பூக்க ஆரம்பிக்குது. இது சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை. இது வந்து அல்மேண்டான்னு ஒரு பூ. இது மஞ்சள் கலரில் பூக்கும். இல்லை இன்னைக்கு பூத்துருக்கும். இது நல்ல பாலினேஷன் நல்லா நடக்கும். இதோ இருக்கு பாருங்க, பூ மஞ்சளாக இருக்கு. ஒரு நாளைக்கு ஆக்சுவலாக அஞ்சு பத்து பூ பூக்கும். அது வந்து கொடி வகை காய்கறிகளுக்கு பாலினேஷனுக்கு நல்லா இருக்கும்ன்றதுனால அதை நான் வச்சுருக்கேன். நல்லாவே மஞ்சள் பூ வந்து மாடி தோட்டத்தில் இருக்கணும், அதனால அது நல்லா வரும்ன்றதுனால அதை வச்சுருக்கேன். இது ஜாதி மல்லி, டெய்லி ஒரு பத்து பூ பூக்கும். இப்போ தான் வச்சு ஒரு ரெண்டு வருஷம் ஆகுது. இது நல்ல வாசனையாக இருக்கும், எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அப்புறம் இன்னொன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். இது செண்பக மரம். எல்லாரும் எங்கேயுமே நீங்கள் ரொம்ப பார்த்துருக்க முடியாது. இது நான் கீழேருந்து கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து வச்சு வளர்த்துட்டு இருக்கேன். இது டெய்லி அஞ்சு டு பத்து பூ பூக்கும். இது செண்பக பூ ரொம்ப காஸ்ட்லியான பூ, எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். சென்னையில் ரொம்ப ரேராக தான் கிடைக்கும் இது. அது மயில் மாணிக்கம் பூ, நல்ல அழகான சிகப்பு கலர் அது. இதுதான் டிராகன் ஃப்ரூட்டு. இது வந்து இது வச்சு ரெண்டு ரெண்டு வருஷம் ஆகுது. நாலு பழம் ஆக்சுவலாக பறிச்சிட்டோம். இது மார்க்கெட்டில் ஒரு பழத்தோட விலை hundred to hundred hundred and fifty rupees விற்கிது. இது நல்லா பிங்க் கலர் ஃப்ரூட். இதுலேயே ரெண்டு மூணு கலர் இருக்குது. என்கிட்ட இருக்கிறது பிங்க் கலர். கட் பண்ணால் அப்படியே உள்ள அழகான பிங்க் கலர் பீட்ரூட் கலரில் இருக்கும் உள்ள. இது முள்ளங்கி நல்லா முத்தலாக இருக்குது பாருங்கள். இது ஆக்சுவலாக விதைக்கி விட்டுருக்கேன். இது எப்படி விதை எடுக்கணும்னு பார்க்கணும். பூத்து விதை வரும்னு சொல்லியிருக்காங்க, விதைக்கி விட்டுருக்கேன். அதனால தான் அது இவ்வளோ பெருசாக இருக்குது பழுத்து போய். ரெண்டாவது இது மணத்தக்காளி.
இது சக்கரவள்ளி கிழங்கு, ஸ்வீட் பொட்டேட்டோன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது வச்சா அது ரொம்ப நல்லா வந்துருச்சு. ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து எங்கே பார்த்தாலும் படர்ந்து போகுது, ரொம்ப நல்லா வந்திருக்குது. இதில் வந்து முடக்கத்தானும் முருங்கைக்கீரையும் வச்சுருந்தேன். இது முள்ளு கத்திரிக்கான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இது பாருங்கள், நல்ல இந்த இடத்துல நல்லா முள்ளு முள்ளாக இருக்கும். இது மார்க்கெட்டில் கிடைக்காத ஒரு காய். இது வந்து கொஞ்சம் அதிக ருசி உள்ளது. இது நம்ம தோட்டத்தில் போட்டுக்கிட்டால் தான் நம்ம பறிக்க முடியும். இது நிறையா பறிச்சிருக்கேன் ஆக்சுவலாக. இப்போ வந்து இந்த மழை தொடர்ந்து ஒரு பத்து நாளாக மழை இருக்கிறதுனால அதிக காய்ப்பு இல்லை. இந்த மழையெல்லாம் நின்னோன்னே புதுசாக திடீர்னு நிறையா பூ பூத்து நிறையா காய்க்க ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன். இது சிகப்பு பசலைக்கீரை. இது மார்க்கெட்டில் கிடைக்காத கீரை. இது கொஞ்சம் ஈஸியாகவே வரும், எல்லாருமே வைக்கலாம். ஜஸ்ட் அதை கட் பண்ணி ஊன்னாலே வந்துடும். இது நல்லா இருக்கும் பாருங்கள். எதை எல்லாம் பெருசு பெருசாக இருக்குது. நிறைய வச்சுருக்கேன் ஆக்சுவலாக. அங்கெல்லாம் நிறையவே வச்சுருக்கேன், நிறைய பறிச்சுட்டேன் ஆக்சுவலாக. இது வந்து வெண்டைக்காய் விதைக்கி விட்டுருக்கேன், ப்ரௌன் கலரில் இருக்குது. இது அடுக்கு செம்பருத்தி ரொம்ப அழகாக இருக்கும். நாங்கள் தோட்டம் வச்சுருக்கிறதுல மெயினாக காலையில் எழுந்திரிச்சு வந்தோடனே முதல்ல சாமிக்கு பூ பறிச்சிருவோம். அதுவே பெரிய எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். டெய்லி சாமிக்கு பூ எங்களுக்கு இங்கேயே கிடச்சிரும். இதுதான் ஒத்த செம்பருத்தி. இது மெடிசினல் வேல்யூ அதிகம் உள்ள பூ இதுதான். இதை வந்து வெறும் வயிற்றுல சாப்பிட்டா ரொம்ப நல்லது வயிற்றுக்கு. இது வந்து ஈக்குவல் டு கோல்டு அப்படிம்பாங்க, இது மாதிரி சொல்லுவாங்க. இது இந்த இலையை வந்து தலையில் தேய்ச்சி குளிச்சா முடி கொட்டுறது உடனே நிற்கும், கேரண்டியாக சொல்கிறேன். இது வந்து க ஒரு ரெண்டு புடி எடுத்து நீங்கள் அரைச்சிட்டு அப்படியே ஷாம்பு மாதிரி தலையில் தேய்ச்சி குளிச்சிங்கன்னா முடி கொட்டுறவங்களுக்கு உடனே அது நின்று போயிடும். அந்த பிங்க் கலர் செம்பருத்தி. ஸோ எல்லாமே சாமிக்கு டெய்லி பறிச்சிருவோம் நாங்கள். இதுதான் உஜாலா கத்திரிக்காய்ன்றது. நம்ம மார்க்கெட்டுக்கெல்லாம் வர கத்திரிக்காய் இதுதான், கொத்து கொத்தாக காய்க்கும் ஆக்சுவலாக. இப்போ தான் காய், இனிமேல் மழை நின்னோன்னு நிறைய காய்க்கும்னு நினைக்கிறேன். இது திராட்சை. இது வச்சு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆகுது எனக்கு. திராட்சை பொதுவாக மெட்ராஸ்லலாம் வர்றது கஷ்டம் அப்படிம்பாங்க. நான் வச்சு எனக்கு வரணும், எப்படியாவது இதை வரவழைக்கணுன்னே வச்சு நான் செஞ்சேன். ப்ரூனிங் பண்ணி விட்டோம். ப்ரூனிங் பண்ணதுக்கப்புறம் நல்லா காய்க்க ஆரம்பிச்சுது. இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் காய்ச்சிருக்கு, முதல் காய்ப்பு இது. இது வந்து பன்னெண்டு வருஷம் இருக்குங்கிறாங்க. இந்த கொடி வந்து பன்னெண்டு வருஷம் இருக்கும். கட் பண்ணி கட் பண்ணி நம்ம ஒவ்வொரு வருஷமும் ப்ரூனிங் பண்ணிட்டா வருஷத்துக்கு மூணு தடவை காய்க்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் காய்ச்சிருக்கு. இன்னும் எப்படி வருதுன்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது பன்னீர் திராட்சை. இது கம்பு. ஜஸ்ட்டு வீட்டில் இருந்தது தான் போட்டேன். இது ரொம்ப அழகாக வளர்ந்து ஒவ்வொரு செடியும் கதிர் வச்சிருக்கு. இதை நான் எடுத்து யூஸ் பண்ணோன்னான்றது தெரியல. எனிவே அதர்வைஸ் குருவிகள் வந்து சாப்பிட்டுட்டு போகும். இது அத்திப்பழம். ஒரு பழம் பறிச்சிட்டோம் ஆக்சுவலாக, ரொம்ப சுவையாக இருந்துச்சு. இது ஒவ்வொரு இலைக்கும் ஒரு காய் வரும். இன்னொரு சிறப்பு என்னென்னா, இது இப்போ நம்ம பழுத்து பறிச்சதுக்கப்புறமா இதே இடத்துல இன்னொரு காய் வரும்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து வீட்டில் வைக்கக்கூடிய ஒரு பழம். வீட்டில் தாராளமாக மாடி தோட்டத்தில் வச்சு வளர்க்கலாம். நமக்கு த போ நல்ல ஈல்டு கிடைக்கும். இது பூ இட்லி பூன்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் எக்ஸோரான்னு சொல்லுவாங்க. இது மாடி தோட்டத்தில் வச்சா நல்லது. ஏன்னா இதில் அதிகமான பூக்கள் இருக்கிறதுனால தேனீக்கள் நிறையா வரும். பட்டர்ஃப்ளை தேனீக்கள்லாம் நல்லா வரும். இப்போ கொடி வகைகள் செடி வகை காய்கறிகளுக்கு பாலினேஷனுக்கு நல்லது. இது வந்து மருதாணி. மருதாணி ரெகுலராக நான் வீட்டில் போட்டுக்கிறேன். உடம்புக்கும் நல்லது, மனசுக்கும் நல்லதுன்றதுனால இது நம்ம கட் பண்ணிகிட்டே இருந்தாலும் திருப்பி திருப்பி வளரும். இதை தான் கொடி சம்பங்கி பூங்கிறது. கொடி சம்பங்கி அப்படிங்கிறது இதுதான். இப்போதைக்கு பூ இல்லை, பட் ரொம்ப ரேர் வெரைட்டி இது, எல்லா இடத்துலையும் பார்க்க முடியறதில்ல. சின்னதாக மஞ்சளாக அழகாக பூக்கும், நல்ல வாசனையாக இருக்கும். இது கொடி சம்பங்கி பூ. இது நித்திய மல்லி, தினம் பூக்கிற மல்லிகைப்பூ, வருஷம் பூரா தினம் பூக்கும். இன்னைக்கு மழை இருக்கிறதுனால பூ இல்லை, அதர்வைஸ் டெய்லியே சாமிக்கு பூ எடுக்கலாம். அதில் டெய்லி ஈவினிங்கில் பூக்கும். இது பிரிஞ்சி இலை. Non veg preparation particular chicken mutton செய்யும்போது போட்டோம்னாக்கா அப்படியே அருமையான வாசனையாக இருக்கும். ரொம்ப மெடிசினல் வேல்யூ ரொம்ப ஜாஸ்தி. பர்டிகுலராக அந்த மட்டன் சிக்கனில் இருக்கிற அந்த கெட்ட கொழுப்போட எஃபெக்ட் பூரா எடுத்துருன்றாங்க. இது ரெண்டு மூணு இலை போட்டால் போதும் ஒவ்வொரு தடவையும். இது சேப்பங்கிழங்கு மார்க்கெட்லேருந்து வாங்கினது தான். லைட்டாக பச்சையாக முளைச்சிருந்த மாதிரி தெரிஞ்சது, வச்சேன், ரொம்ப அருமையாக முளைச்சி ரொம்ப அழகாக வந்துக்கிட்டு இருக்கு. இது சொடக்கு தக்காளி, மெடிசினல் வேல்யூ ரொம்ப ஜாஸ்திம்பாங்க. உள்ள மஞ்சள் கலரில் இருக்கும் இது பழம் பழமானோடனே. இது வாடாமல்லி, சீக்கிரமாக வாடாது. ஒரு அஞ்சாறு நாள் ஒரு ஒரு பூ வந்து அஞ்சாறு நாள் மினிமம் வாடாமல் இருக்கும் அப்படியே. அதனால இது வாடாமல்லின்னு சொல்கிறாங்க. ஈஸியாக வளரக்கூடிய செடி தான், எல்லாருமே வைக்கலாம். இந்த பை மாதிரியும் எல்லாருமே வைக்கலாம். இது ரொம்ப விதவுட் எனி காஸ்ட் நம்ம வச்சிடலாம். ரெண்டு வருஷத்துக்கு வரும். ஒரு உரசாக்கா ஜஸ்ட் அப்படியே உள்பக்கம் மடித்து விட்டுட்டா போகிறோம், அப்படியே அருமையான க்ரோ பேக் ஆகிடும். இது இது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மக்காது, அப்படியே இருக்கும். இதில் மஞ்சள் வச்சுருக்கேன். ஒரு வருஷம் கழித்து பார்த்தா இது ஃபுல்லாகவே மஞ்சள் இருக்கும். ஒரு அரை கிலோலேருந்து ஒரு கிலோ வரைக்கும் இருக்கும், அவ்வளோ மஞ்சள் இருக்கும் அதில். இது வந்து வல்லாரக்கீரை, சீமை வல்லாரன்னு சொல்லுவாங்க. இது சும்மா ஒரு மரப்பட்டி, ஜஸ்ட் ஒரு வேஸ்ட்டாக போன போக வேண்டியது தான், அதில் தான் வச்சுருக்கேன். எல்லாருமே ரொம்ப ஈஸியாக வைக்கலாம். நம்ம கட் பண்ண கட் பண்ண ஈஸியாக பாட்டுக்கு மறுபடியும் மறுபடியும் வந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப எல்லாருக்குமே தெரியும் வல்லாரக்கீரை பிரெயினுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அஸ் வெல் அஸ் ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இப்போ முருங்கைக்கீரை பார்க்க போகிறோம். இது பாருங்கள், இது இது மாதிரி ஒரு அஞ்சாறு தொட்டி வச்சுருக்கேன். ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை நான் நான் இதை கட் பண்ணுவேன். நம்ம கட் பண்ணனாலும் திருப்பி வந்து அது முளைச்சிரும். கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து நம்ம கீரையை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இது குப்பைமேனி. இது மாதிரி குப்பைமேனி, கீழாநெல்லி இதெல்லாம் வந்து தானாகவே நீங்கள் தோட்டம் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தானாகவே முளைக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து ரொம்ப அருமையான மூலிகை, தோலுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இதை நான் அதான் சொன்னேன் இல்லையா, எல்லா மூலிகையுமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புடி எடுத்து கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வந்து சமையலில் கலந்துருவேன். அது மாதிரி தான் யூஸ் பண்ணுறேன். இது கருவேப்பிலை, டெய்லி ஒவ்வொரு கத்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு பெரிய சந்தோஷம் என்னென்னா, எங்களுக்கு டெய்லி இந்த இடத்துல எங்களுக்கு டெய்லி ஒரு பத்து பன்னெண்டு புறாக்கள் வந்து சாப்பிட வரும். நாங்கள் ஒரு ஏதாவது ஒரு தானியங்களை வாங்கி வச்சுக்கிட்டு டெய்லி போடுவோம். மார்னிங் அண்ட் ஈவினிங் டெய்லி வரும். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எங்களை பார்த்தோன்னே வந்துடும் எல்லாம் அது. அதனால அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. அடுத்தது பூக்கள் வந்து இந்த மாதிரி சாமந்தி, எக்ஸோரா, நித்திய கல்யாணி, நித்திய மல்லி, ரோஜா ஒன்றுன்னு வச்சுருக்கேன். முள்ளங்கி பொதுவாக மார்க்கெட்டில் வாங்கினா நம்ம முள்ளங்கி தான் சாப்பிடலாம். பட் வீட்டில் போட்டோம்னா முள்ளங்கியும் யூஸ் பண்ணிடலாம், மேலே இருக்கிற கீரையும் நம்ம வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்றலாம். இதில் இந்த முடக்கத்தான் வந்து நம்ம தோட்டம் போட்டோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக அது தானாகவே எங்கேருந்தோ முளைக்கும். அது நல்லா முளைச்சி நல்லாவே வந்துடும். அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அது ஒவ்வொரு வருஷமும் தானாகவே முளைக்க ஆரம்பிச்சிடும். அதை எடுத்து நாங்கள் ஜஸ்ட் அதை பந்தலில் படர விட்டோம்னா அது ரொம்ப நல்லா வரும். ட்வைஸ் இன் எ வீக் நான் வந்து முடக்கத்தான் தோசை பண்ணுறேன். எங்களுக்கு வந்து வயசாகிட்டு இப்போ முட்டு முட்டு வலியே நிஜமாவே இல்லை. மாத்திரை சாப்பிட்றோம், பட் இருந்தாலும் இதோட எஃபெக்ட்டும் டெஃபினட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிரண்டையும் யூஸ் பண்ணுறோம், ரெகுலராக பிரண்டை துவையலும் யூஸ் பண்ணுறோம். அதனால் எங்களுக்கு வந்து முட்டி வலி சுத்தமாக இப்போ இல்லை ரெண்டு பேரும்.